ஹாய் சுட்டீஸ், மீண்டும் ஒரு அழகான கதையுடன் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. சுட்டீஸ், எல்லோரும் ரெடியாக இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம கேட்க போகிற கதை ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். ஏன்னா இது சாதாரண கதை இல்லை, திருக்குறள் கதை. இது நமக்கு ஒரு அருமையான நல்ல குணத்தை கற்றுத்தரும். சரி, கதை ஆரம்பிக்கலாமா? வாங்க கதைக்குள்ள போகலாம். அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. மண்ணுக்கு மேலே மக்கள் எவ்வளவு தோண்டினாலும் அது அமைதியாக தாங்கிக் கொண்டிருக்கும். அதுபோல நம்மை இகழ்பவர்களிடம் பொறுமையுடன் இருக்க வேண்டும். அதுதான் உண்மையான தலைமை குணம். பல வருடங்களுக்கு முன்பு மலர்களும் பறவைகளும் நிறைந்த ஒரு அழகான கிராமம் இருந்தது. அந்த கிராமம் பசுமையா இருந்தது. வீடுகளின் பக்கமெல்லாம் வயல்கள், பசும்புல் மரங்கள். ஆனா அந்த கிராமத்துக்கு ஒரு சிறப்பே இருந்தது. கிராமத்தோட மையத்தில் ஒரு மிகப்பெரிய மாமரம் நிமிர்ந்து நின்றிருந்தது. அந்த மரத்துக்கு பல ஆண்டுகளின் வரலாறு இருந்தது. அது எத்தனையோ தலைமுறைகளை பார்த்திருந்தது. மாமரம் எல்லோருக்கும் நிழல் கொடுத்தது. வானம் வெப்பமாய் இருக்கும் பொழுது மக்கள் எல்லோரும் அந்த நிழலில் அமர்ந்து ஓய்வு எடுப்பார்கள். ஆஹா, இந்த நிழல்தான் நம்ம உயிரை காப்பாத்துது போல இருக்கு என்று சொல்வார்கள். மாமரம் கொடுத்த மாம்பழங்கள் அவையெல்லாம் சுவை மிக்க இனிமையானவை. குழந்தைகள் தினமும் காத்திருப்பார்கள், இன்று எத்தனை மாம்பழம் விழுந்திருக்கும் என்று. மரத்தடியில் குழந்தைகள் விளையாடி கொண்டிருந்தார்கள். கண்ணாமூச்சி விளையாடலாம் வாங்க. இல்லை இல்லை, ஓடி பிடிச்சு விளையாடலாம். ஆஹா, மரத்திலிருந்து ஒரு மாம்பழம் விழுந்து விட்டது, வாங்க சாப்பிடலாம் என்று சந்தோஷத்துடன் விளையாடி கொண்டிருந்தார்கள்.
அந்த சின்ன சின்ன சிரிப்புகளை கேட்கும்போது மாமரத்துக்கு சந்தோஷம் வந்தது. அது நினைத்தது, என்னோட வாழ்க்கைக்கு அர்த்தம் இருக்கு, இந்த குழந்தைகள் சந்தோஷமா இருந்தால் போதும். ஆனா எல்லா குழந்தைகளும் நல்லவர்கள் இல்லை. சிலர் மரத்துக்கு தீங்கு செய்தார்கள். அந்த கிளையை ஒடிச்சிடலாமா? அந்த தோலை குச்சியாலே உரிச்சிடலாம், மாம்பழத்தை கீறி போடலாம் என்று பேசிக்கொண்டிருப்பார்கள். அவர்கள் சிரித்து கொண்டே மரத்துக்கு காயம் செய்தார்கள். மரத்தின் தோலில் புண்கள் படிந்தன. கிளைகள் வலியோடு சலசலப்பது போல தோன்றின. ஆனா மரம் ஒருபோதும் கோபப்படவில்லை. மரம் தனக்குள்ளே, சரி, இவர்கள் இன்னும் சின்ன குழந்தைகள், என்ன செய்கிறது, எது சரி எது தவறு என்பதை இன்னும் கற்றுக்கொள்ளவில்லை. ஒரு நாள் அவர்கள் புரிந்து கொள்வார்கள். அதுவரை நான் பொறுத்து கொள்ளணும் என்று தனக்குள்ளே பேசிக்கொண்டது. மரத்தில் இருந்த பறவைகள் ஒன்றோடொன்று பேசின. சிட்டுக்குருவி, இந்த குழந்தைகள் நல்லவர்களா? எவ்வளவு காயப்படுத்துறாங்க பாருங்க. அதற்கு மீன் கொத்தி, ஆமாம், ஆனா நம்ம மாமரம் எப்போதும் சும்மா பொறுத்து கொண்டிருக்குது. அதற்கு காகம், அதான் மரத்தின் கிரேட்னஸ், அதை தான் நாம் கற்றுக்கொள்ளணும். ஒரு நாள் வானம் கருப்பு மேகத்தால் நிரம்பியது. மின்னல் பளிச்சென்று அடித்தது. இடி இடித்தது. மழை பெய்ய ஆரம்பித்தது. ஐயோ, பெரிய மழை வரப்போகுது போல இருக்கு என்று கிராம மக்கள் கவலைப்பட்டார்கள். மழை பெய்தது பெய்தது பெய்தது. நீர் ஆற்றில் பெருக்கெடுத்து ஓடினது. ஆற்றில் பெரிய வெள்ளம் வந்தது. கிராம மக்கள் அஞ்சினார்கள். சிறு குட்டி பிள்ளைகள் அழுதார்கள், அம்மா, நம்ம வீடு உடைந்து போய்விடுமோ என்று. வீடுகள் அசைந்தன, வயல்கள் மூழ்கின. ஆனா அந்த பெரிய மாமரம் மட்டும் அசையவில்லை. அதன் வேர் ஆழமாக நிலத்தை பிடித்து கிராமத்தை வெள்ளத்திலிருந்து காத்தது.
மழை நின்ற பிறகு மக்கள் எல்லோரும் மரத்தை சுற்றி வந்தார்கள். மரமே, நீ இல்லாம இருந்திருந்தா நம்ம கிராமம் அழிந்திருக்கும். நீதான் நம்ம உயிரை காப்பாற்றின. அந்த குழந்தைகளும் மரத்தின் முன்னால் நின்று கண்ணீர் விட்டார்கள். நாம் எவ்வளவு காயப்படுத்தினாலும் நீ எப்போதும் நமக்கு பழம், நிழல், பாதுகாப்பு தந்ததே. இப்போதான் நமக்கு புரிகிறது, இதுதான் உண்மையான பொறுமை என்று. அந்த நாளிலிருந்து யாரும் அந்த மரத்திற்கு தீங்கு செய்யவில்லை. குழந்தைகள் மரத்தின் கிளைகளை அலங்கரித்து மலர் மாலைகள் கட்டினார்கள். கிராம மக்கள் ஒவ்வொரு ஆண்டும் அந்த மாமரத்தை சுற்றி பொறுமை திருவிழா நடத்தினார்கள். அந்த கிராம மக்களுக்கு அந்த மாமரம் கற்றுக் கொடுத்த பாடம், யாராவது நம்மை காயப்படுத்தினாலும் பொறுமையோடு இருக்கணும். பொறுமையோட வாழ்வதே பெரிய தலைமை குணம். அதுவே நமக்கு திருக்குறள் சொல்கிறது. அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. சுட்டீஸ், உங்களுக்கு இந்த கதை பிடிச்சுதா? நீங்களும் அடுத்த முறையிலிருந்து யாராவது உங்களை கிண்டல் அடிச்சா, இகழ்ந்தா கோபப்படாம பொறுமையா இருக்கீங்களா? நினைவில் வைங்க, பொறுமையோட இருப்பவன்தான் உண்மையான பெரியவன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இன்னும் ஒரு அழகான கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். பாய்.